அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது ஐயப்ப சாமி உபாசனை மற்றும் குறி சொல்லும் முறை. இந்த உபாசனை யாரெல்லாம் எடுக்கலாம்னா, ஆண் பெண் இருபாலரும் எடுக்கலாம். 21 நாளில் ஒரு உபாசனை செய்யலாம். 21 நாளில் உங்களுக்கு காட்சி அளிச்சிருவார். இந்த 21 நாள் உங்களுக்கு வந்து உபாசனை பண்ணிட்டீங்கன்னா, இவரை வச்சு நீங்கள் குறி சொல்லலாம், முக்காலத்தை உணர்த்தலாம், எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கலாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்கலாம். 100% இது வந்து பயனளிக்கும். சித்தர்கள் சொன்ன முறை தான். கேரளா முறைப்படி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். முதல்ல என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம். இவரை வந்து உபாசனை எடுக்கிறதுக்கு எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம். நாள் கிழமெல்லாம் கிடையாது. என்ன ஒன்று, சுத்தம் பத்தமாக இருக்கணும். ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும். ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும், சுத்தம் பத்தமாக இருக்கணும். ரெண்டு வேளை குளிக்கணும். ரெண்டு வேளை அல்லது மூணு வேளை குளிக்கணும். நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது. பாய் படுக்கை இருக்கக்கூடாது. ஒரு உபாசனை இருக்கீங்கன்னா ஆண் முகத்தை, இப்போ பெண்கள் வந்து உபாசனை எடுக்கிறீங்கன்னா அப்போ ஆண் முகத்தை பார்க்கக்கூடாது. ஒரு வேளை தான் சாப்பிட்ணும். அந்த கட்டுப்பாடெலாம் இருக்குது. இப்போ பெண்கள் வந்து உபாசனை எடுக்கிறீங்கன்னா ஆண் முகத்தை பார்க்கக்கூடாது, பாய் படுக்கை இருக்கக்கூடாது, சுத்தம் பத்தமாக இருக்கணும், ரெண்டு வேளை குளிக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது பால் சாதமாக இருக்கலாம், பால் பழம் எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதேமாதிரி ஆண்கள் உபாசனை எடுக்கிறீங்கன்னா அதே மாதிரி பெண் முகத்தை பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தான். ஆனால் ஆடை வந்து கருப்பு கலர் ஆடை தான் அணியணும். இதுக்கு வந்து கருப்பு கலர் ஆடை தான் அணியணும். இந்த உபாசனை எடுக்கிற முறை நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. முதல்ல ஒரு தாம்பல் தட்டு ஒன்று எடுத்துக்கணும். தாம்பல் தட்டில் துளசி மணி, நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா துளசி மணி கிடைக்கும். அந்த துளசி மணியை வாங்கிக்கிங்க. இந்த துளசி மணியை வாங்கிட்டு ஒரு தாம்பல் தட்டில் பரப்பிங்க. அந்த தாம்பல் தட்டில் மேலே இந்த நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள் சக்கரம், அந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கோங்க. 6க்கு 6 காரி சிதியில் இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கணும் பிராண பிரதிஷ்டை பண்ணிவிடுங்க. பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அரகஜா, கோராஜனம், புனுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, இந்த வாசனை திரவியம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அந்த வாசனை திரவியத்தை வாங்கின்னு வாங்க. வாங்கின்னு வந்துட்டு மேலே பூசிட்டு அது இந்த தகடுக்கு மேலே கொஞ்சம் துளசி, கொஞ்சம் தாமரைப்பூ, கொஞ்சம் ஒரு மல்லிப்பூ அல்லது வாசனை உள்ள ஒரு பொருள், பூ, வாசனை உள்ள ஒரு செவ்வரளியாக கூட இருக்கலாம். எந்த பூ வேணாலும் ஐயப்பனுக்கு எல்லா பூவுமே உகந்தது தான். நீங்கள் இந்த பூ தான் அந்த பூ தான் நீங்கள் யோசிக்க தேவையில்ல, எல்லா பூவும் உகந்தது தான். ஆனால் முக்கியமாக ஒரு துளசினா ரொம்ப பிடிக்கும். துளசி பூ, தாமரை பூ வச்சுருங்க. வச்சுட்டு அந்த துளசி மணிக்கு மேலே வைக்கிறீங்களா, வச்சுட்டு ஒரு அகல் ஒன்று ஏற்றுறீங்க. அகல் ஒன்று நெய் விளக்காக இருக்கணும், நல்லா பசு நெய்யாக இருக்கணும். அந்த பசு நெய் ஒரு அகல் ஒன்று ஏற்றிட்டு இந்த மணிக்கு மேலே வச்சுருக்கீங்களா தகடு, அந்த மணியை வச்சுட்டு அதுக்கு எதிரில் வந்து பாயாசம், இளநீர், நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாயாசம், இளநீர், பால், சர்க்கரை பொங்கல், சுண்டல், லெமன் சாதம், புளியோதரை, இது மாதிரியான வெரைட்டி சாதம் வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து ஊதுவத்தி தூப தீபம் காட்டி இந்த மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த மந்திரத்தை 3800 வாட்டி, ஒரு நாளைக்கு 3800 வாட்டி 21 நாள் ஆண்முகத்தை, பெண் வந்து ஆண்முகத்தை பார்க்காம இது சொல்லின்னு வந்தாங்கன்னா ஐயப்பன் வந்து உங்களுக்கு காட்சி அளிச்சிருவார். இதை வச்சு நீங்கள் முக்காலத்தை சொல்லலாம், குறி சொல்லலாம். கேரளா முறையில் சொல்கிறேன் இதை. முக்காலத்தை சொல்லலாம், குறி சொல்லலாம், அஷ்டகர்ம வேலை பார்க்கலாம்.
புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் வந்து பெண் முகத்தை பார்க்காம 21 நாள் இந்த உபாசனை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் குறி சொல்லலாம், எல்லா அஷ்டகர்ம வேலையும் உங்களுக்கு செய்யலாம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஐயப்பன் தான் வந்து என்ன உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு சாமி. அவரை மாரி ஒரு கடவுள் கிடைக்காது. அவரை நீங்கள் உபாசனை எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் சாதிச்சலாம். எல்லா கடவுளையும் நீங்கள் உங்களுக்கு கிடைச்சிரும், ஈஸியாக கிடைச்சிரும். நீங்கள் எல்லா தெய்வத்தையும் ஈஸியாக நீங்கள் வணங்குறதுக்கான வழிமுறை எல்லாமே கிடைச்சிரும். இந்த உபாசனை எடுங்க, ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும். ஐயப்பன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மிகுந்தமான சாமி, நல்ல அற்புதமான ஒரு தெய்வம். நீங்கள் அந்த அளவுக்கு அற்புதமாக நீங்கள் அவருக்கு உபாசனை எடுத்தீங்கன்னா நல்லது, சிறப்பு. வணக்கம், நன்றி.